ஒரு வருஷத்தில் ஒரு கோயிலிருந்து மட்டுமே ஒரு ஸ்டேட்க்கு ஆயிரத்தி முந்நூற்றம்பது கோடி வசூல் வருதுன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? அப்படி என்ன கோயிலுன்னு சொல்லிட்டு சில பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆமாங்க, ஆந்திராவில் இருக்கிற திருப்பதி பெருமாள் டெம்பிள் தாங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற கூட்டம்லாம் எதுக்காக நின்றுட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே செக்கிங் நடந்துட்டு இருக்குங்க. செக்கிங் முடிச்சுட்டு எல்லாருமே மேலே திருப்பதி கோயில் பார்க்கறதுக்காக தான் போயிட்டு இருக்காங்க. நாங்களும் அங்கே அதுக்காக தாங்க போயிருந்தோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு பதினொன்றரைக்கு ரீச் ஆகிட்டோம் திருப்பதி. ஆனால் எங்களுக்கு பஸ் எதுவுமே இல்லாதனால அங்கே வெயிட் பண்ணி ஒரு மூணு மணிக்கு தாங்க பஸ் வந்தது. அந்த பஸ்ஸில் தான் நாங்கள் வெயிட் பண்ணி ஏறி கிளம்பிட்டோம். செக்கிங் முடிச்சுட்டு மறுபடியும் பஸ் ஏற்றி விட்டுட்டாங்க. நாங்கள் விடியகாலையில் சீக்கிரமே மேலே அங்கே மேலே கோயில்கிட்ட போயிட்டோங்க. ஆனால் எங்களுக்கு கரெக்டாக எங்கே போகிறதுன்னு வழியே தெரியலைங்க. ஏன்னா நான் போய் ரொம்ப வருஷம் ஆகிடுச்சு. அதனால் எல்லாமே ஒரு மாதிரி புதுசாக இடம் மாறி இருக்கிற மாதிரி இருந்தது. அதனால் எந்த எந்த வழி எங்கே போகுதுன்னே தெரியல அப்படின்னு நாங்கள் பாட்டு சுற்றி தெரிஞ்சுட்டு இருந்தோம்.
இது ஒரு கரெக்டாக ஒரு இதே இல்லை, எங்கே போகணும் எப்படி போகணுன்னு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது.
ஃப்ரெண்டு ஒருத்தன் மொட்டை அடிக்கணும்னு சொன்னால் அதுக்காக தான் அந்த மொட்டை அடிக்கிற இடத்த தேடி கண்டுபிடிச்சி நாங்கள் போயிட்டு இருந்தோம்.
டேய் வாங்கடா தொலைஞ்சே.
நம்ம திருப்பதி போயிருந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கொஞ்சம் தூரம் மட்டும்தான் நம்மளால் ஃபோனெல்லாம் எடுத்துகிட்டு போக முடியும். அதுக்கப்புறம் லக்கேஜ் மொபைல்ஸ் எல்லாமே வாங்கி வச்சிருப்பாங்க. மறுபடியும் வெளியே வந்து தான் மொபைல் வாங்க முடியும். அங்கே எதுவுமே சுத்தமாக நம்ம கேமராவில் வீடியோ ஃபோட்டோஸ் எதுவுமே எடுக்க முடியாது. சரி மொட்டை அடிக்கிறதாவது வீடியோ எடுத்து வைக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தேன். ஆனால் அதுக்கே அங்கே உள்ளலாம் வீடியோஸ் ஃபோட்டோஸில் எதுவும் எடுக்கக்கூடாது, நாட் அலௌடுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் எதுவுமே எடுக்கலைங்க. மொட்டை அடிச்சு முடிச்சதுக்கப்புறம் அங்கே ஜென்ஸ்க்கான குளியலறை எல்லாமே இருந்ததுங்க. நாங்கள் போய் அங்கே குளிச்சு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு ரெடி ஆகிட்டோம். காலையிலே ஒரு பக்கம் சாமிக்கு மந்திரம் சொல்லி பாட்டெல்லாம் படிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கு பக்கமே நிறைய பேர் மக்கள்லாம் வந்து நான் நைட்டு இங்கே தங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அடுத்த நாள் தான் சாமி பார்க்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் பாட்டுக்கு நடந்து போயிட்டே இருந்தோம். திடீர்னு ஒரு அக்கா குறுக்க வந்து கையில் வச்சிருந்த திருசனத்தையும் சிவப்பையும் நெத்தியில் பூசிட்டு நாம போட்டாச்சு காசு கொடுங்கன்னு சொல்லிட்டு காசை வாங்கிட்டு போயிட்டாங்க.
எதுக்கு நிற்கிறாங்களா கூட்டமா? இது பேக்கெல்லாம் அங்கே தான் வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறேன். ஏ யாரா அவன் முரட்டெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கிறான்.
விடியகாலையிலேயே மக்கள்லாம் விறுவிறுன்னு சாமி பார்க்கறதுக்காக ஓடிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் கல்யாணம் பண்ணிட்டு இந்த சாமி பார்க்க வந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. நிறைய பேர் கல்யாணம் பண்ணுறதுக்காகவும் வந்திருந்தாங்க. நம்ம உள்ளே போன உடனே நம்மளை கேமராவில் ஸ்கேன் பண்ணி நம்ம ஃபோட்டோவோட ஒரு என்ட்ரி டிக்கெட் நமக்கு கொடுக்குறாங்க. அது நம்ம கோயிலிருந்து வெளியே வர வரைக்கும் நமக்கு யூஸ் ஆகும். அதனால் நம்ம அதை பத்திரமா வச்சுக்கணும். என்ட்ரி டிக்கெட் கொடுக்குற அதே இடத்துலயே நம்மளோட லக்கேஜ் அப்புறம் மொபைல்ஸ் எல்லாமே வாங்கி கவரில் பேக் பண்ணி பத்திரமா வச்சுக்கிறாங்க. மறுபடியும் வெளியே வந்து தான் நம்மளால் அதை வாங்க முடியும். அந்த இடைப்பட்ட கேப்பில் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சிம்பிளாக சொல்லி முடிச்சிடுறேன். உள்ளே போன உடனே பட்டியல நிறைய பேர் ஆல்ரெடி அடப்பட்டு கிடந்தாங்க. நம்மளே பட்டியல அடிச்சு விட்டாங்க. நாங்களாம் கடைசி பட்டியல தான் இருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம், ஏழு மணிக்கு உள்ளே போனோம், ஒன்பது மணி வரைக்கும் உள்ளே தான் வச்சிருந்தாங்க எங்களை. அதுக்கு நடுவிலே உள்ள சாப்பாடு எங்களுக்கு எங்களுக்கு உப்புமாவும் சட்னியும் கொடுத்தாங்க. அதை வாங்கி சாப்பிட்டு உள்ளே தான் இருந்தோம். அதுக்கப்புறம் திறந்து விட்டோடனே சட்ட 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 நாங்கள் அப்படியே வேகமாக நடக்க ஆரம்பிச்சிடும் சாமியை பார்க்கறதுக்காக. என்னதான் நிறைய கூட்டம் இருந்தாலும் அந்த கூட்டத்துக்கு நடுவுலையும் சாமியோட தரிசனம் எங்களுக்கு நல்லாவே கிடைச்சது. சாமியை பார்த்துட்டு கொஞ்சம் தூரம் தான் வெளியே வந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே வெள்ளத்திலேயே பொங்கல் செஞ்சு போட்டிருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. பயங்கரமாக நெய்யெல்லாம் ஊற்றி சூப்பராக இருந்தது. சாப்பிடவே செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நான் முன்னாடியெல்லாம் வரும்போது சின்னதாக ஒரு லட்டு கொடுப்பாங்க, ஃப்ரீயாக கொடுப்பாங்க. அதுவுமே திருப்பதி லட்டு தான். இப்போ அதை மாற்றிட்டாங்க போல, என்னன்னு தெரியல. ஆனால் இப்போ இந்த வெள்ளை பொங்கல் தான் கொடுத்தாங்க. ஆனால் அதுவுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்போ தாங்க முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கோம். ஏன்னா திருப்பதினாவே நமக்கு எல்லாருக்குமே ஞாபகம் வருது லட்டு தாங்க. அந்த லட்டு வாங்க தாங்க போயிருந்தோம். அங்கே போன உடனே இந்த டோக்கனுக்காக ஒரு ஃப்ரீ லட்டு ஒன்று கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு லட்டு ஐம்பது ரூபா, அதை நம்ம காசு கொடுத்து வாங்கிக்கலாம்.
ஒரு ஆள் பத்து லட்டு வரைக்கும் வாங்கிக்கலாம்னு சொன்னாங்க. நாம அவ்வளோலாம் இல்லைங்க, நம்ம சும்மா சிம்பிளாக வீட்டுக்கு மட்டும் ரெண்டு மூணு வாங்கிட்டு போகலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாச்சுங்க. லட்டுலாம் வாங்கிட்டு வெளியே வரும்போது தாங்க அது அன்னதானம் போகிறதுக்காக தனியாக ஒரு இடம் இருந்தது. அங்கே பயங்கரமாக சாப்பாடுலாம் போட்டுட்டு இருந்தாங்க. அங்கே போயிட்டு ஃபுல்லாக வயிறு ரொம்ப சாப்பிட்டு அப்படி நாங்கள் வெளியே வந்து அதுக்கப்புறம் தாங்க மொபைல் அப்புறம் லக்கேஜ் எல்லாமே வாங்கிட்டு வெளியே வந்துட்டாங்க. அட எங்கே பாருங்க, அந்த சாமியார்லாம் போட்டிருப்பாங்க இல்லைங்களா ருத்ராட்ச மாலை, இது வந்து மரத்துல இருந்தே ஃபுல்லாகவே நம்ம பிடிக்கிட்டு வந்து வச்சிருக்காங்க சட்டையோட. மலை மேலே இருந்து கீழே வரதுக்காக நாங்கள் பஸ் ஏறிட்டோங்க. நைட்டில் போகும்போதே நம்ம பஸ்ஸில் தான் போனோம். ஆனால் என்னென்னா இருட்டில் போனதுனால எதுவுமே தெரியலைங்க. அதில் பயங்கரமான குளிராக இருந்தது. ஃபுல்லாக ஜன்னல் எல்லாமே மூடிட்டாங்க. அது தூங்கிட்டு போயிட்டு இருந்தோம். அதனால் எங்களுக்கு எதுவுமே தெரியல. ஆனால் வரும்போது பார்த்தீங்கன்னா அப்போ தாங்க ஃபுல்லாக அந்த திருப்பதி மலையோட இதை பார்த்தோம், அழகாக பார்த்தோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. அது நிறையவே ஏர்பன்ஸ் இருந்தது, வளைஞ்சு வளைஞ்சு வந்துட்டு இருந்தது. ஃபுல்லாக ஃபாரஸ்ட் நடுவில் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க வர்றதுக்கு. நீங்கள் இந்த மலை மேலே போகிற வழியில் ரோட்டில் இருந்து பார்க்கும்போது தெரியும், ரோட்டு ஓரமே ஒட்டி இந்த கீழே நடந்து போகிறவங்க நடைபாதைக்காகவும் போட்டிருக்காங்க, கூடார மாதிரிலாம் போட்டுட்ருக்காங்க. இதுலேயே மக்கள் நிறைய பேர் நடந்து போயிட்டு இருந்தாங்க. நாங்களும் ஃபஸ்ட்டு நடந்து போகலாமான்றதான் ஒரு ஐடியாவில் இருந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் இல்லை பஸ்லேயே போகலான்னு சொல்லிட்டு பிளான் சேஞ்ச் பண்ணிட்டோங்க. நாங்கள் போகும்போது ட்ரெயினில் தாங்க போயிருந்தோம். ஆனால் வரும்போது ட்ரெயின் கொஞ்சம் லேட் ஆகிற மாதிரி இருந்தது. அதனால் நாங்கள் பஸ்லேயே ஏறி திரும்ப ரிட்டர்ன் வந்துட்டோங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.